Velan சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகிக்கும் ரஞ்சித்துக்கும் செமையாக ஆப்பு வச்சுட்டு வள்ளி வந்து வேலனை கணவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்னம்மா எதுவுமே பேசாமல் இப்படியே அமைதியாக இருந்தேன்னா எங்கள் நேரத்தை வீணடிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேலே நீதிபதி வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசித்து பார்க்குறாங்க. முத முதல்ல வந்து சின்ன வயசுலேருந்து வேலனை பார்த்தது, அப்புறம் கோவிலில் வந்து வள்ளியை வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து கோவில் ஃபுல்லாக சுற்றுனதுலேருந்து காதலிக்க ஆரம்பித்தது, கால் வலிக்குதுன்னு கால் அமுக்கி விட்டது, கொலுசு போட்டு விட்டது, காதலிச்சது, ஒவ்வொன்றும் நினச்சி பார்த்துட்டு ஐயா கூட இத்தனை வருஷம் வந்து நம்ம அப்பா கூட வந்து உண்மையாக இருந்திருக்கான், அதுக்காக வந்து இவனை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து ஒரு செகண்ட் நினச்சிட்டு, என்னம்மா எதுவுமே பேசாமல் என்ன இருந்தால் என்ன அர்த்தம், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிடலாமா, அவசரப்படாதீங்க ஐயா, வேலனை வந்து தா எனக்கு தாலி கட்ட சொன்னதே நான் தான் மணமேடையில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த பக்கம் ரஞ்சித் வந்து செம கோவத்தில் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வேணுன்ட்டே வந்து இவ பொய் சொல்லிக்கிட்டு இருக்காயா, இவளுக்கும் எனக்கும் தான் வந்து கல்யாணம் நடக்கத்தான் இருந்தது, அவங்க அப்பா கூட சம்மதம் சொல்லியிருந்தாங்க, இவளும் தான் சொல்லியிருந்தா, இப்போ என்னடான்னா வேணுன்ட்டே இவனை காப்பாற்றுறதுக்காக பொய் சொல்லிகிட்டு இருக்காயா அப்படின்னு சொன்னோன்னே அவனை கொஞ்ச நேரம் வந்து வெளியில் அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரஞ்சித்தை பிடிச்சி நாலஞ்சு பேர் தள்ளிய அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி வந்து சொல்கிறாங்க, இப்போ சொல்லுமா அப்படின்னு. நானும் இவரும் வந்து காதலிச்சது வந்து என்னமோ உண்மைதான், எங்கள் குடும்பத்தில் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனால் சொல்ல முடியலை, அந்த சூழ்நிலை வந்ததுனால நான் தான் வந்து இவரை வந்து பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக என் கழுத்தில் தாலி கட்ட சொன்ன மணமேடையில் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொன்னோன்னா இந்த பக்கம் செம பல்பாகி போயிடுது ரஞ்சித்துக்கு. அவனால் ஒரு எதுவுமே செய்ய முடியல. இப்போ நான் என்னையா இதுக்கப்புறம் வேலனை வந்து வெ வெளியில் அனுப்பி விட்ருங்க, விடுதலை செஞ்சுருங்க, இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துக்குப்பாங்க, அவங்க வாழ்க்கையை தேவையில்லாமல் வந்து மேற்கொண்டு பிரச்சனை பண்ணி குழப்பி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இந்த பக்கம் ரஞ்சித் வந்து செம கோவத்தில் வராங்க. வந்த வேகத்துக்கு வந்து வேலன் சட்டையை பிடிச்சி செமையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னான். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் வந்து பொறுத்திருந்து பார்த்தா நீ வந்து என் வாழ்க்கையை வந்து தட்டி பறிச்சிட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன், டேய் கையை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு வேலன் சட்டையிலேருந்து வள்ளி வந்து செம கோவத்தில் வந்து கத்துறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், முதல்ல வந்து அவர் சட்டையிலேருந்து கையை எடுத்து நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் பேச மாட்டேன், நீ முதல்ல வீட்டுக்கு வருவேல்ல அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்ட்டு கை ஓங்குறாங்க இந்த பக்கம் வள்ளி மேலே. அந்த சமயத்தில் நாலஞ்சு பேர் வந்து எல்லோரும் வந்து சுற்றி வந்ததுனால அவரால் எதுவும் பேச முடியாமல் அவமானப்பட்டுட்டு செமையாக வந்து ரஞ்சித் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயம் ஃபோன் பண்ணி வேதநாயகிட்ட எல்லா தகவலையும் சொல்கிறாங்க. என்ன என்ன ஆச்சு, வேலனுக்கு எத்தனை வருஷம் உள்ளே தூக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ரொம்ப பறக்காதம்மா, ஒன்றும் அவசரப்படாத, அவள் வந்து அவளோட விருப்பம்படி தான் வந்து வேலனுக்கு தாலி கட்டினான்னு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டா அப்படின்னு சொன்னோன்னா அவனை வந்து புருஷனை ஏற்றுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, என்ன இது இவ்வளோ தூரம் நம்ம திட்டம் போட்டு எல்லாமே வீணாக போயிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம்மா அவள் வீட்டுக்கு வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கோபமாக போயிடுறாங்க ரஞ்சித்து. வள்ளி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப நன்றிம்மா அவனை வந்து புருஷனாக ஏற்றுக்கிட்டது அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கீங்களா, எல்லா பிரச்சனையும் காரணம் நீ நீ தான் வேலா, நீ வந்து எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல, இப்போ பாரு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, நீ வந்து கழுத்தில் தாலியை கட்டிட்டு நீ மாட்டுக்கு நிம்மதியாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இப்படி கோவப்படுற அப்படின்னு சொன்னாங்க. அம்மா அவனை உலகம் விட்டுருவேன், ஆனால் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். நான் எவ்வளோ தூரம் திட்டம் போட்டு வச்சுருந்தேன் தெரியுமா, உன்னையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கணும், நான் என்னென்னமோ நினச்சி வச்சுருந்தேன், எல்லாத்துலேயும் வந்து இப்படி வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்டுட்டு இப்போ என்னடானா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பொறுமையாக இருங்க, காலப்போக்கில் சரியாயிடும்னு பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, வேலா உன்னை நான் வந்து அங்கே மனசார வந்து ஏற்றுக்கிட்டேன்னு நீ தப்பாக நினச்சிக்காத, உன் மேலே இன்னும் நான் கோவமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற, உன் புருஷன் தானே அப்படின்னா, சும்மா பேசாமல் இருமா, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவன் இத்தனை வருஷம் அப்பாக்காக வந்து உண்மையாக இருந்திருக்கான், அதுக்காக மட்டும்தான் அவனை வந்து நான் எந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் அழைச்சிட்டு வந்த தவிர மற்றபடி அவன் மேலே வந்து நான் என்றைக்கு ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட சொன்னோன்னே கிளம்பி ஆட்டோவில் கிளம்பி போயிடறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு போகிறா, விடுங்கம்மா எங்கே போயிட போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வந்து கோவத்தில் தன்னால் தணிஞ்சு போயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்கள எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வேலன் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னோன்னே, எது எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தான் நான் இவ்வளோ தூரம் போராடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வீட்டுக்கு வந்த வள்ளியை வந்து பேக் எல்லாத்தையும் எடுத்து வீட்டு வாசலில் தூக்கி போட்டுட்டு வேதநாயகி வந்து கற்று கற்றுன்னு கத்துறாங்க. இங்கே பாரு, இனிமேல் உனக்கும் எங்களுக்கும் எந்த சவாசமும் கிடையாது, மரியாதையை முதல்ல வந்து நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு கிளம்பி போ. அத்தை நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, இல்லை நான் எதுக்காக சொன்னேன்னா உன் கதையெல்லாம் எனக்கு கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து எப்பயும் வந்து வேலை நான் வந்து ஏற்றுக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ இப்படிலாம் வந்து சொல்லுவ இப்போதைக்கு அதெல்லாம் உன்னையெல்லாம் நம்ப முடியாது, அங்கே போயிட்டு வந்து மாற்றி பேசணும் தானே நீ அப்படின்னு சொன்னோன்னே, நான் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப உன்னெல்லாம் பார்க்க வந்து அனுப்பவே முடியாது, நீ வந்து எவ்வளோ என்னை மீறி எப்படி நீ வந்து ரத்ன வேலை பார்க்குறேங்கிறத நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ காலம் பூரா வந்து இந்த வாசல்லையே கிடக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதவை சாத்திட்டு இவங்க ரஞ்சித்தும் வந்து அவங்க அம்மாவும் வந்து வேதநாயகியும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ரேணுகா வந்து செம கோவத்தில் டிவியில் வந்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் வேலனுக்கு ஆதரவாக வந்து வள்ளி பேசினது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த உள்ள இருக்கிற எல்லா வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் வந்து கீழே தள்ளி விட்டுட்டு எல்லாமே வாழ்க்கையே இப்படி ஆகி கேள்விக்குறி ஆகிடுச்சு, அவனை நான் வந்து வள்ளியும் சரி வேலனையும் சரி சும்மா விட மாட்டேன் அப்படின்ற அவங்க ரேணுகாவோட அம்மா வந்து நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதெல்லாம் கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுமா அப்படின்னு சொன்னோன்னே கோவத்தில் வந்து அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மாவை போட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, போனால் போது, எதுக்காக உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எதுக்காக வந்து இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னோடனே சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கார்த்திக் வந்து அப்போ தான் கோவப்பட்டு சொல்கிறாங்க, வீடு அவனுக்கு நான் வந்து எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன், நீ இனிமேல் அவனை புரிய வச்சானா வைக்காட்டி என்ன, அவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன், என் சந்தோஷம் போச்சு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் எப்பயுமே வந்து சந்தோஷத்தோட நிம்மதியோடு இருக்க விட மாட்டேன், இது இந்த ரேணுகா போடுற சபதம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக கோவத்தோட கத்துறாங்க. அதோட எபிசோட முடிச்சிட்டாங்க.